வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோ வந்து இன்ஸ்டா யூஸ் பண்ணும் பெண்களுக்காக ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இப்போது பெய்டு ப்ரொமோஷனுக்காகலாம் கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கும் கேட்டிருந்தாங்க. நான் வந்து ரிக்வஸ்ட் மெசேஜ்லாம் அவ்வளோ போய் பார்க்க மாட்டேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தேன். அதில் வந்து ஃபோட்டோஷூட்காக அப்புறம் சேரீக்காகலாம் கேட்டிருந்தாங்க. சரி, இப்போது ஸ்கூல் ஃபீஸ்லாம் பெண்டிங் இருக்குது, பெய்டு ப்ரொமோஷன் எடுத்து பண்ணலாம் சொல்லிவிட்டு நான் போய் பார்த்தேன். இப்போ தான் தெரிஞ்சது ரிக்வஸ்ட் மெசேஜில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி உள்ள மெசேஜில் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதம் உள்ள மெசேஜில் பார்த்தா ஒரு 2 ஆடு அது வந்து வேணாம் சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்க கமெண்ட் பாக்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க, பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணிங்களா மேம், பண்ணிங்களா மேம்னு. அப்புறம் மெசேஜ்லேயும் போட்டிருந்தாங்க. அவங்கக்கிட்ட சரி ஒரு பொண்ணு தான் கேட்டிருந்தாங்க, திவ்யஸ்ரீன்னு ஒரு ஐடியிலேருந்து, இந்த ஐடி தான் பார்த்துக்கோங்க, இந்த ஐடி தான், இந்த ஐடியில் கேட்டிருந்தாங்க. சரி ஒரு பொண்ணு தான் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பெய்டு ப்ரொமோஷன் மேம் நான் கேட்டேன். அதுக்கு வந்து அண்டர் ஆர்ம் ரோலான்னு சொன்னாங்க. ஆனால் அது கம்பெனி ப்ராடக்ட் தான். கம்பெனி ப்ராடக்ட் வந்து அதில் வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்குது சரிங்களா. அது வந்து இதுதான் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் வந்து இல்லை நான் இது பண்ண மாட்டேன்னு சொன்னேன். அவங்க வந்து 20,000 20 செகண்ட் தான் வீடியோ, 20,000 தரேன்னு சொன்னாங்க. இல்லை அது வந்து எனக்கு செட் ஆகலை, வேண்டாம், நான் ஸ்லீவ்லெஸ் போட மாட்டேன் அந்த மாதிரி நான் சொல்லிட்டேன். அப்புறம் 30,000 தரேன்னு சொன்னாங்க. 50,000 கொடுத்தாலும் நான் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன் சரிங்களா. அப்புறமா தான் யோசித்தேன், நிறைய யூடியூபர் பண்ணியிருக்காங்க, இந்த முட்டி காட்டி அப்புறம் இந்த இடம் இந்த இடம் காட்டி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணால் அவங்க ஒத்துப்பாங்களா சொல்லிட்டு கேட்கலான்னு நினச்சி கால் பண்ணால் அவங்க நார்மல் கால் பண்ணலை. ஆனால் அவங்க தொடர்ந்து வீடியோ கால் மட்டும் 3 நாளாக பண்ணுறாங்க. வீடியோ கால் நான் அட்டன் பண்ணல சரிங்களா. ஆனால் நாங்கள் நார்மல் கால் பதில் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டாங்க, வீடியோ கால் தான் அவங்க பதிலுக்கு பண்ணுறாங்க சரிங்களா. நான் வந்து ஒரு நாள் உங்ககிட்ட பேசணும், நார்மல் கால் பண்ணுங்கள், எதுக்காக வீடியோ கால் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அப்புறம் வந்து சொன்னாங்க, எங்கள் மேனேஜர்கிட்ட நாங்கள் பேச சொல்கிறோம் சொன்னாங்க. இப்போ எதுக்காக அவங்க நார்மல் கால் அட்டன் பண்ண மாட்டாங்கன்னா, அவங்க பொண்ணு தானே என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, நானும் பொண்ணு நினச்சி தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதான் அட்டன் பண்ணலை. அப்புறம் மேனேஜர் பேசுகிறான்னு சொல்லிட்டு அவங்களே கால் பண்ணாங்க. நான் ஆள சொன்னோடனே பேசுனாங்க, ஒரு ஜென்ஸ் தான் பேசுனது. அவர் ஹஸ்பண்ட் ஆள சொன்னோடனே ஃபோன் கட் பண்ணுறாங்க. மறுபடியும் அவரால் சொன்னால் ஃபோன் கட் பண்ணுறாங்க. அப்போயே அவர் சொல்லிட்டாரு, இது ஃப்ராடு, இவங்க கால் பண்ண அட்டன் பண்ணாத, மெசேஜ் பண்ண ரிப்ளை பண்ணாத சொல்லிட்டு. மறுபடியும் மறுநாள் வீடியோ கால் பண்ணாங்க, அட்டன் பண்ணலை. அதுக்கப்புறம் தப்பு தப்பாக வீடியோ அனுப்பி தப்பு தப்பான மெசேஜ், அசிங்க அசிங்கமான மெசேஜ். நான் ரெண்டு பேரும் ஷாக் ஆகிட்டேன், என்னடா இது இந்த மாதிரிலாம் அனுப்புகிறாங்களேன்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உதவுக்கள் அனுப்பிட்டேன். அவர் பேட் கமெண்ட்லாம் ரிப்ளை பண்ணுவார் சரிங்களா. அவருக்கு அனுப்பினேன். அவர் வந்து ஒரு பொண்ணு பெய்டு ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம் தான் கேட்டிருக்கு, இந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசினா பார்க்குறவங்க தப்பாக யார் நினைப்பாங்க சொல்லிட்டு ஒரு கமெண்ட் தனியாக போட்டிருந்தார். இந்த ஐடி மென்ஷன் பண்ணி, இந்த ஐடி வந்து பொண்ணு இல்லை பையன், அவங்க வந்து தப்பானவங்க சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், கமெண்ட் போட்டிருந்தாரு. அந்த கமெண்ட் பாருங்கள். அந்த மெசேஜை பின் பண்ணிவிட்டு ஸ்டோரி போட்டேன். ஸ்டோரி போட்டதை பார்த்துட்டு இன்னும் தப்பு தப்பான வீடியோஸ் அனுப்பி தப்பு தப்பான மெசேஜ், உன்னை விட மாட்டேன்டி, உன்னை கிழிச்சிடணும்னு தப்பு தப்பாக என்னை திட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் போடுறாங்க. அப்புறம் வீடியோ கால் வேறு பண்ணாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வீடியோ கால் அட்டன் பண்ணிட்டாரு. இவங்களாம் வீடியோ கால் பண்ணால் இப்போ வந்து அவங்க ஃபோன் ஸ்க்ரீனில் வந்து நான் தெரிவேன் சரிங்களா. பக்கத்தில் வந்து அவங்களோட ஸ்க்ரீன் தெரியும், பாக்ஸ் மாதிரி. அவங்களோட ஸ்க்ரீன் அந்த பக்கம் இருந்து தப்பாக ஏதாவது பண்ணி அந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்சதுன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு உன்னை வச்சு கூட பிளாக்மெயில் பண்ணலாம், அட்டன் பண்ணுறாங்க. அப்போ தான் புரிஞ்சது இவங்க வீடியோ கால் இத்தனை நாள் எதுக்காக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் உஷாராக இருக்கவே அந்த ஐடியா பண்ணிட்டோம். நிறைய பெண்கள் சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் வீடியோ போடுறாங்க, சரிங்களா? பெய்டு ப்ரொமோஷன் தானே, 30,000 தராங்க, 50,000 தராங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஓகே சொல்லிவிட்டு அவங்க இந்த மாதிரி வீடியோ கால் பண்ணுறது, இந்த மாதிரி பேசுறது, நிறைய எத்தனை பெண்கள் மாட்டிருக்காங்கன்னு தெரியல, எத்தனை பேர் கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு தெரியல. இந்த ஐடி தான் கொஞ்ச நாள் பார்த்துக்கோங்க. இந்த ஐடி தான் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஐடியை ரிப்போர்ட் அடிங்க. அதுவும் இது கம்பெனி ப்ராடக்ட், இது புரியுதுங்களா? பெரிய கம்பெனி. இதை வச்சு நம்பிக்கையாக வந்து இதை பண்ணுவாங்க, ஒத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் இறங்குறாங்க. இறங்கினோன்னு அவங்க வாய்ஸ் ஃபஸ்ட்டு கேளுங்க. உள்ளே போய் ஐடிக்குள்ளே போயிட்டு அவங்கள பாருங்கள், நம்பலாமான்னு பாருங்கள், சரிங்களா? பொண்ணு ஃபோட்டோ வச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்பி பேசிடாதீங்க. ஏன்னா நிறைய ஃப்ராடு பொண்ணு ஃபோட்டோ வச்சு தான் வந்து பேசுகிறாங்க, புரியுதுங்களா? உஷாராக இருந்துக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக இருங்க, பார்த்துக்கோங்க. நன்றி.